இதற்கு வருகை தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கட்சியில் செயற்குழு கூட்டம் முக்கியமானது. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை, மாதம் ஒரு முறை, மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை செயற்குழு கூட்டம் கண்டிப்பாக கூட்டப்பட வேண்டும். அதுதான் கட்சியுடைய புரோட்டோகால். இதை நாம் நூறு பேர் வந்தாலும் அந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும், ஐம்பது பேர் வந்தாலும் கூட்டத்தை கூட்டத்தான் ஆக வேண்டும். சிறப்பான முறையில் ஒவ்வொரு செயற்குழு கூட்டத்தையும் சிறப்பாக கட்சியில் மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து தொடர்ந்து செயற்குழு கூட்டத்தை கட்சியுடைய புரோட்டோகாலை முன்வைத்து தொடர்ந்து நடத்தி வருகிறோம். அந்த வகையில் இந்த கூட்டம் சிறப்பாக நடந்தேறியது. அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் ஜான் தாமஸ் ஏழுமலை நினைவு நாள் அன்று தலைவரை வரவேற்பதை பற்றியும், திருமா மாமணி விருது, இது ரெண்டே விஷயங்கள் தான் இந்த முன்னிறுத்தி இந்த செயற்குழு கூட்டத்தில் கூட்டப்படுகிறது. திருமா மாமணி விருது நிகழ்வை நடத்த வேண்டும் என்று தலைவர் அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை அரங்கத்திலா இல்ல பொது வீதியிலா நடத்த வேண்டும், பொதுக்கூட்டமாகவா என்பதை தலைவரினுடைய ஒப்புதல் பெற்று இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக நடத்தியே தீர்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மாவட்டத்தின் சார்பாக வருகை தந்துள்ள ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் அந்தந்த பகுதியில் நீண்ட நாள் கட்சியில் தொடர்ந்து இருந்து வரும் தோழர்களுடைய வழக்கு பட்டியலை ஒன்றிய செயலாளர்களிடம் நகர செயலாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அவர்கள் மூலியமாக இரண்டு ஒரு மூன்று நாட்களில் இந்த பட்டியலை தந்தால் இந்த தொகுதியில் மட்டுமே, இந்த தொகுதி இந்த மாவட்டத்தில் மட்டுமே இத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது தலைவருக்கு அறிவிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த ஒத்துழைப்பை தங்கள் லிஸ்ட் எடுத்து தர வேண்டும் என்பதை ஒன்றிய செயலாளர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். உங்க மூலியமாக தான் உங்களுக்கு தெரியாத இருக்க போவதில்லை. தொடர்ந்து கட்சியில் போராடி வரும் தோழர்கள், அது கட்சி துவங்கும் காலத்தில் தான் இருந்ததுதான் போராளி இல்லை, இடையில இருந்து போராளிகள் கட்சி தோழர்களும் போராளிகள் தான். அதனால் அனைவரும் போராளிகள் தான் கட்சியில். ஏன்னா மற்ற போராளியா இல்லாதவன் அதிமுக திமுக மற்ற கட்சியில போயிருப்பான். போராளியாக இருப்பவர்கள் மட்டும்தான் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருப்பார்கள். இந்த கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் போராளிகள் தான். போராளிகள் தான் இந்த கட்சியை தேர்ந்தெடுப்பார்கள். இந்த கட்சியில் மிகப்பெரிய பணக்காரர்களாக ஆகிவிடலாம், மிகப்பெரிய பதவிக்கு வந்து விடலாம், கவுன்சிலர் ஆகிவிடலாம் என்றெல்லாம் கட்சிக்கு வரவில்லை. இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுவதற்காகவும் களம் காண்பதற்காகவும் இந்த மக்களுக்கு யாரும் இல்லை என்று இல்லை, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது, அண்ணன் எழுச்சி தமிழர் இருக்கிறார். அவர் தலைமை ஏற்று எங்கே அநியாயம் நடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் களமாடுவோம், போராடுவோம், களத்தில் நிற்போம், எதிர்த்து நிற்போம் என்று களத்தில் நிற்கக்கூடியவர்கள் தான் போராளி விடுதலை சிறுத்தைகள். தலைவர் நன்றி தெரிவிக்கும் வகையில் அவர் பேரில் கட்சி அங்கீகாரம் பெற்ற பிறகு தலைவரின் பிறந்த நாளும் கட்சி அங்கீகாரம் பெற்றதும் முன்னிறுத்தி இந்த திருமா மாமணி விருதை வழங்குவதாக ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். உங்களுடைய பெரும்பான்மையான ஒத்துழைப்பு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பதற்கான ஏற்பாடு செய்வோம். அப்படி ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக ஒத்துழைப்பு இல்லை என்றால் நமது வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை ஒட்டுமொத்த உள்ள போராளிகளுக்கும் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக விருதுகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது தலைவர் அறிவித்திருக்கிறார், நாம் கண்டிப்பாக நடத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்காக தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. வருகின்ற போராளி ஜான் தாமஸ் ஏழுமலை நினைவு நாளிலே இந்த கூட்டத்தை நடத்துவதற்கான ஏற்பாடு செய்வதற்கான வேலையை தலைவரிடம் ஒப்புதல் கேட்பதற்காக இருக்கிறோம். பத்தாம் தேதியே இந்த கூட்டத்தை நடத்தி முடிப்பதற்கான வேலைகளை செய்யலாம். ஒரு வீரனுக்கு ஒரு நாள் கணக்கில் ஒரு நாளிகை கணக்கு என்பது போல நாம் நினைத்தால் மூன்று நாட்களிலே இல்லை ஐந்து நாட்களிலே ஒரு நிகழ்ச்சியை நடத்தி விடுகிறோம். இரண்டு மூன்று நாட்களில் ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் அந்தந்த பகுதியில் உள்ள போராளிகளுடைய பட்டியலை கொடுக்கும். அந்த பட்டியலை வந்து எப்படி தலைவர் வந்து எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறார் என்பதை தலைவரிடம் ஒப்புதல் பெற்று அதை கையெழுத்து பெற்று அவர்களுடைய உருவ படம் பொறித்து அவர்கள் பேர், தலைவருடைய படம் இருக்கும், அதை விருது பெறார் அவருடைய படம் இருக்கும், அவருடைய பேர் இருக்கும். அப்படி அந்த விருதை ஏற்பாடு பண்ற போல ரெடி பண்றோம். சான்றிதழ் முடிந்தால் அவர்களுக்கு ரொக்க பணமும் கொடுக்குற போல ஏற்பாடு பண்றதுக்கான நிகழ்வாக இந்த நிகழ்வை வெற்றிகரமாக நமது மாவட்டத்தின் சார்பாகவே நடத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நாம் அனைவரும் இணைந்தால் வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தலைவர் விரைவில் பொறுப்புகளையும் அறிவிக்கிறதாக இருக்கிறார். கண்டிப்பாக இங்கே வருகை தந்துள்ள அனைவரும் ஒவ்வொரு பொறுப்புகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அதனால் சிறப்பாக தொடர்ந்து கட்சியின் பணிகளை நடத்த வேண்டும். கட்சியினுடைய நிகழ்வுகளை, தலைவர் அறிவித்த நிகழ்வுகளை நடத்த வேண்டும். அதற்கு நாம் முன்வர வேண்டும். தலைவர் குறிப்பாக கூப்பிட்டு சொல்றாரு, இந்த நிகழ்ச்சியை நடத்துங்கன்ட்டு. அப்பயும் நடத்த மாட்டோம் அப்படின்னு என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருந்துட முடியாது. கண்டிப்பாக நடத்தியே தீர வேண்டும். உங்களுடைய பெரும்பான்மையான ஆதரவு எனக்கு அளிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக நன்றி உரை தலி சுதாகரன் அவர்கள்.